வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் 2025 ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் 6 மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துடலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ஜூலை மாதத்துல உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் அனுகூலமா இருக்கிறாரு. யோகாதிபதி சுக்கிர பகவானும் ரொம்ப ஸ்ட்ராங்கா பலமா இருக்காரு. பணப்புழக்கம் அதிகரிக்கும், பணம் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும், பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே நேரம் சிக்கனம் தேவை அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனாலும் அது எல்லாமே பாசிங் கிளவுட்ஸ் மாதிரி, காணல் நீர் மாதிரி காணாம போயிரும், நொடி பொழுதுல சரியாயிரும் அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யறவங்களுக்கு வேலை செய்யற இடத்துல ஏகப்பட்ட பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால வேலை பலுவும் அதிகமா இருக்க மாதிரி தோணும். ஆனா அது எல்லாமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லத்தான், உங்களுக்கு தேவையான ப்ரொமோஷனையும் இன்கிரிமெண்ட்டையும் அள்ளி கொடுக்கறதுக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்தையுமே சும்மா சுலபமா டக்கு டக்குன்னு செய்வீங்க. எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் சரி, அதற்கேற்ற சக்தியை மனபலமா இருந்தாலும் சரி, உடல் பலமா இருந்தாலும் சரி, தொழிற்காரகன் சனி பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு உங்களுடைய வியாபாரம் சூப்பரா சீரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிக உழைப்பை செய்தவர்களுக்கு ஏற்ற பொருளாதார வளம் வந்து சேரும். முதலீடுகளை திருப்பி எடுப்பதோடு மட்டும் இல்லாம லாபத்தையும் அள்ளுவீங்க. உங்களுடைய பக்காவான பிளானிங்கால, புதிய புதிய ஐடியாக்களால, உங்களுடைய தொழில் யுக்தியால வாடிக்கையாளர்களை அதிகமா கவருவீங்க. நிறைய பேர் வருவாங்க உங்களுடைய கடையில, உங்களுடைய வியாபாரத்துல கிளைண்ட்ஸ், வாடிக்கையாளர்கள் கூட்டம் அலைமோதும் அப்படின்னு சொல்லலாம். பார்ட்னர்ஷிப்ல பிசினஸ் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனை இருக்கு, பார்ட்னர்ஸ்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த காலகட்டத்துல எல்லாமே சுணக்கமா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல சுலபமா போயிரும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் வரவு செலவு கணக்குகள்ல இருந்து வந்த சந்தேகங்கள் கட்டாயமா அகலும். அதே நேரம் வாரம் ஒரு முறை கணக்குகளை சரிபார்த்து கொள்வது பார்ட்னர்ஷிப்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கு வழிவகுக்கும்.
கலைத்துறையினருக்கு இது பொன்னான காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா சுக்கிரன் சூப்பரா அட்டகாசமான இடத்துல இருக்காரு. சின்னதா நீங்க முயற்சி எடுத்தா கூட சரி, வாய்ப்புகள் வந்து குவியும். அதுல எந்த வாய்ப்பு நல்ல வாய்ப்பு, எதை பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்றத திட்டமிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதுசா ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் இருக்கு, சைன் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா தைரியமா எடுத்துக்கோங்க. எதிர்பார்த்த புகழ் பாராட்டுகள் கட்டாயம் கிடைச்சே தீருங்க. நீங்க கடவுளிடம் இதனால் வைத்திருந்த கோரிக்கைகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். சக ஊழியர்கள் கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய ஓனர் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க, அனுசரணையா இருப்பாங்க. உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள்ல பகிர்ந்துப்பாங்க. அதுவே உங்களுக்குள்ள ஒரு புது உற்சாகத்தை கொடுக்கும். சிறப்பாக வேலை செய்யணும், கடினமாக உழைக்கணும் அப்படின்ற தெம்பை கொடுக்கும். அந்த தெம்பே உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை எல்லாரும் பாராட்டுறதால உங்களிடம் கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்க திறமையா செய்வீங்க. சுகாதிபதி செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் ராசியில மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குங்க. மாணவ மணிகள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எஃபோர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா அட்டகாசமான வெற்றியை அள்ளி குவிக்கலாம். எல்லாத்துலயுமே ஏகப்பட்ட மதிப்பெண்களை பெறுவதற்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அச்சாணியாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எவ்வளவுதான் நீங்க முயற்சிகளை எடுத்தாலும் சரி, அதுல 90% முயற்சிகள் வெற்றி அடையுங்க. வரவுக்கேற்ற செலவு இருக்கும், எதையும் சாதிக்கும் திறமையும் இருக்கும், சாமர்த்தியமும் அதிகரிக்கும். மனசுல ஒரு புது தைரியமே உருவாகும். அதே நேரம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருந்தீங்க அப்படின்னாக்கா எசுக்கு பிசக்கா மற்றவங்க தேவையற்ற குற்றச்சாட்டை உங்க மேல வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால யாரையுமே நம்பி எதையுமே சீக்கிரட்டான விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. உங்க கீழே வேலை செய்யறவங்க ஏதாவது சின்னதா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, கோவப்படாதீங்க, நிதானமா இருங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்யறதுல வேகம் காட்டுவீங்க. அது நீங்க கொடுத்த கடன் திரும்பி வரதா இருக்கட்டும், பிஎஃப் பணமா இருக்கட்டும், சேவிங்ஸ்ல இருந்த பணமா இருக்கட்டும், இன்சூரன்ஸ் பணமா இருக்கட்டும், ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு அப்படின்னாக்கா அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து சேருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை இந்த மாசத்துல கிடைக்குங்க. கை நிறைய சம்பளம் கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு கை நிறைய சம்பளம் இல்ல அப்படின்னா கூட உங்களுடைய தகுதிக்கேற்ப உங்களுக்கு எது வரணுமோ அது கட்டாயம் கிடைச்சே தீருங்க. அதற்கேற்ற மாசம் தான் இது. ஏன்னா கேந்திரத்துல பயங்கர ஸ்ட்ராங்கான கிரகங்கள் இருக்கிறாங்க. ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருக்காரு. கலஸ்திர ஸ்தானத்துல புதன் பகவான் வக்ரம் ஆரம்பிக்க போறாரு. இந்த மாத இறுதியில ருணரோக சத்ரு ஸ்தானத்துல இருந்து சூரிய பகவான் கலஸ்திர ஸ்தானத்துக்கு போறாரு. இந்த மாத இறுதியில சுக்கிர பகவான் உங்களுக்கு தேவையான நோய்களை, எதிரிகளை, கடன்களை அடித்து நொறுக்கும் இடத்துக்கு போறாரு. அதே போல செவ்வாய் பகவான் அஷ்டம ஸ்தானத்துல இருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கு போறாரு. முக்கியமா மகர ராசிக்காரர்கள் இந்த மாசத்துல பாசிட்டிவான விஷயத்தை எதிர்பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், ஏழரை சனி பகவான் ஆல்ரெடி உங்களை விட்டு விலகி போயிட்டாரு. இனிமே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா சொல்ல போனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க மகர ராசிக்காரர்களை இப்போ நினைக்கும் பொழுது. ஏன்னா கடந்த 8 வருஷமாவே மகர ராசிக்காரர்கள் தான் எங்களுக்கு நிறைய கால் பண்ணவங்க, நேரா வந்து பார்த்தவங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க.
பணம் விஷயமா இருந்தாலும் சரி, உடல் நலம் விஷயமா இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதல்ல பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடத்துல பிரச்சனையா இருந்தாலும் சரி, வேலையே இல்ல அப்படின்னு ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, வருமானம் தான் இல்ல அப்படின்னா கூட கடனே இல்லாம இருந்தா கூட நிம்மதியா இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்கா அதுக்கும் வாய்ப்பு இல்ல. ஏகப்பட்ட கடனை வச்சிருக்காங்க, வருமானம் சுத்தமா இல்ல. ஒரு கடன் அடைக்கிறதுக்கு அதிக வட்டிக்கு இன்னொரு கடனை வாங்கி வாங்கியே கடன் அதிகமா போச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் மகர ராசியில இருந்து நம்மளுக்கு சொல்லி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே ரிலாக்ஸான காலகட்டமா இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட மகர ராசிக்காரங்க போன் பண்ணி, குருஜி ஓகே எனக்கு ஓரளவுக்கு பிசினஸ் செட் ஆயிடுச்சு, ஓரளவுக்கு வேலை கிடைச்சிருச்சு, ஃபாரின்ல வேலை கிடைச்சிருச்சு, ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு, இன்கிரிமெண்ட் கிடைச்சிருச்சுன்னு சொல்ல நேரா வந்து பாக்குறாங்க. திடீர்னு கிஃப்ட் அனுப்புறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் கூட மகர ராசிக்காரங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கோங்க. மற்றபடி இந்த கோல்சாரங்கள் சூப்பரா இருக்கு, அட்டகாசமான ரிசல்ட் தரப்போது, கிளியரா இருக்கு எல்லா கிரகங்களும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் மூன்றாவது இடத்துல உங்களுக்கு முன்னேற்றத்தை தருவதற்காக உங்களுக்கு துணையா இருக்காருங்க. அதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க. குரு பகவான் ஆறாவது இடத்துல உங்களுக்கு தேவையான பொருளாதார உதவி, உங்களுடைய பிசினஸ் வளர்ச்சிக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே பார்த்து பார்த்து செய்ய போறாரு. சுக்கிர பகவான் அஞ்சாவது இடத்துலங்க, அவரும் பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தேவையான மன வலிமையையும் உடல் வலிமையையும் எல்லா விஷயத்திலையும் ஒரு புத்துணர்ச்சியோட ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட்டோட நீங்க பாக்குறதுக்கும் உதவியா இருக்காரு. உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜி தக தகன்னு தெரிச்சு ஓடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல கடவுளே உங்க கையை பிடிச்சி மேல தூக்கி விடுற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குங்க. அதே நேரம் செவ்வாய் பகவான் கேது பகவானோட கனெக்ஷன்ல இருக்காரு, கூட்டணியில இருக்காங்க. இந்த கூட்டணி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கரா இருக்குங்க. எந்த விஷயத்துல அப்படின்னாக்கா பேசுற விஷயத்துல, கோபப்படுற விஷயத்துல, டக்கு டக்குன்னு நீங்க முடிவு எடுக்கிற விஷயத்துல அப்படின்னு சொல்லலாம். எதா இருந்தாலும் சரி யோசிச்சு பேசுங்க, யோசிச்சு செய்யுங்க. நீங்க ஒண்ணு பேச நினைப்பீங்க, அது ஆப்போசிட்ல வேற மாதிரி போய் விழுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க, அந்த ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னாக்கா செவ்வாய் பகவான் அப்படின்னாலே சூடு, ரொம்ப ஸ்பீடு. அந்த ஸ்பீடு உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பேச்சை பொறுத்த வரைக்கும் கம்மி பண்ணிக்கோங்க. இதுல பாசிட்டிவ் சைடு என்ன அப்படின்னாக்கா அவர் ஸ்பீடா இருக்கிறதால உங்களுடைய ரத்த ஓட்டமும் ஸ்பீடா இருக்கும். அதனால எல்லா வேலையும் டப்பு டப்புன்னு முடிச்சு தூக்கி போடுவீங்க. உங்களுக்கு இதனால் வரை இருந்து வந்த உடல் சோர்வு, மன சோர்வு, நல்ல வேலை செய்ய வேண்டிய நேரத்துல தூக்கம் வராது, நம்ம ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்போம், வேற இடத்துல நம்மளுடைய மனசு அலமோதுறது, இது எல்லாமே குறையும் அப்படின்னு சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வரவு கேற்ற செலவு கட்டாயமா இருக்கும்ட்டு, சிக்கனமாவும் இருக்கணும்னு சொல்லிட்டேன். வரவு செலவுகளை நீங்க கவனமா கையாளணுங்க. பட்ஜெட் அமைத்து அதற்குள் செலவுகளை முடிக்க முயற்சி செய்யுங்க. இல்லைனாக்கா செலவு எக்கச்சக்கமா போயிட்டே இருக்கும். கிரெடிட் கார்டுலாம் யூஸ் பண்றீங்க அப்படின்னாக்கா பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம கையால ஒரு பணத்தை கொடுக்குறோம் அப்படின்னாக்கா நம்ம மனசுக்கு தெரியும். கிரெடிட் கார்டுல போட்டு ஸ்வைப் பண்ணும்போது ஸ்வைன் ஸ்வைன் ஸ்வைன்னு பில்லு வரும்போது தான் தெரியும் எக்கச்சக்கமா பெருசா இருக்குது. நிறைய பேர் அப்படிதான் நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி தேவையான செலவுகளை செய்யுங்க. அனாவசியமான செலவுகளை இந்த காலகட்டத்தில் அவாய்ட் பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே நேரம் எதிர்பாராத செலவு வருது அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது.
உடல்நிலையை கொஞ்சம் நல்லா பாத்துக்கோங்க. வீட்டில் சமைத்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்க. கடையில உணவு சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. சாப்பிடவே கூடாதுன்னு கிடையாது, டெய்லி சாப்பிடாதீங்க. இந்த மது, மாது, அதிக அளவுல மாமிசம் அப்படின்றதெல்லாம் குறைச்சிக்கோங்க. அது உங்களுடைய உடல் நலத்துக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல இந்த எலக்ட்ரிக், இந்த பிளம்பிங், சின்ன சின்ன நீங்க செலவும் செய்வீங்க. அது உங்களுடைய பட்ஜெட்ல தாக்கத்தை ஏற்படுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நிதி நிலை, பணம், பொருளாதார நிலை மேம்படுவதற்காக வெள்ளிக்கிழமைகள்ல விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வேலை செய்யற இடத்துல ரொம்ப கடினமா பயங்கர இன்வால்மெண்டோட எமோஷனலா வேலை செய்வீங்க. அதனாலேயே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கான அங்கீகாரம் கிடைச்சே தீருங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, இந்த வேலை இல்ல, வேலை கிடைக்கல, வேலையில பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சாமியை வேண்டுறாங்க, என்னென்னவோ கோயிலுக்கு போறாங்க, எவ்வளவு தூரமா டிராவல் பண்ணி போறாங்க. ஆனா நீங்க உங்களுடைய உத்தியோகத்துல மேன்மை பெறவும், நல்ல வேலை கிடைக்கவும், வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகவும் சனி பகவான வழிபடணுங்க. முடிஞ்ச வரைக்கும் சனிக்கிழமைகள்ல நான்வெஜ் சாப்பிடறத, அசைவம் சாப்பிடறத அவாய்ட் பண்ணுங்க. முடிஞ்சா பக்கத்துல இருக்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் நவகிரகத்தை சுத்தி வந்து சனி பகவான் கிட்ட வேண்டிக்குங்க. ஏன்னா அவர்தான் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன், தொழிற்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழில் வேலை முன்னேறணும் அப்படின்னா அவர் தாங்க உங்களுக்கு முக்கியமான கடவுள். இதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்கு. சனி பகவான்னா சனிக்கிழமைக்குரிய கிரகம். அந்த சனிக்கிழமைகள்ல நீங்க விரதம் இருந்து வேண்டி கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மாசம் உங்களுடைய தொழில, வேலையை விரிவுபடுத்த நினைக்கலாம். அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமையுங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல சரி வீட்டுல பேசுவோம், பெர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான காலகட்டம் இந்த ஜூலை மாசம் கிடையாது. ஒரு மாசம் தள்ளி போடுங்க, எல்லாமே கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க கேட்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கணும்ல, அதற்கான காலகட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. அதே நேரம் காதலர்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காரசார விவாதங்கள் நடக்கலாம். நீங்க ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. நீங்க வேலையை பத்தி, தொழிலை பத்தி, வருமானத்தை பத்தி நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க ஃபேமிலி ட்ரிப் பத்தி, கோயிலுக்கு போலாம், வேற எங்கேயாவது போலாம் அப்படின்னு யோசிப்பாங்க.
ஒருத்தர் ஃபியூச்சர் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தர் ஜாப் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க வேலையை பத்தி, வருமானத்தை பத்தி, தொழிலை பத்தி யோசிப்பீங்க. இப்படி நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஆர்குமெண்ட்டையும் டெவலப் பண்ணிக்காம அதை அப்படியே அந்த இடத்துலயே விடுங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைக்காத விஷயங்கள் எல்லாம், நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நடந்தே தீருங்க. நடக்க ஆரம்பிக்கும் ஒரு மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.